பணம் பெருகிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பணம் பெருகிறதுக்கு தானம் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. இப்படி இருந்துட்டாலும் கோயில் வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் தானம்ங்கிறது அந்த காலத்துல வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இறைக்கிற கிணறு தான் ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இறைக்கிற கிணறு, இப்போ ஊற்று இருக்குது, ஊற்றுல இறைச்சா தானே தண்ணி வரும். அதில் ஒரு கிணத்துல உள்ள தண்ணி மூந்தா தான் திருப்பி தண்ணி வரும், ஊறும். இல்லாட்டி அந்த கிணறோட மட்டத்தில் அப்படியே தான் தேங்கி நிற்கும், அதுக்குமே வராது. அதனால இறைக்கிற கிணறு ஊறும். அதனால் நம்மளுடைய வருமானத்தில், நம்ம சம்பாதிக்கிற வருமானத்தில் 1% கம்பல்சரி வாயிலா பூச்சிகள்னு சொல்லுவாங்க, மிருகங்களுக்கு உணவாக கொடுத்தா நம்மளுக்கு வருமானம் பெருகும் அப்படின்னு இது அந்த காலத்திலே சொன்ன விஷயந்தான். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எறும்புக்கு சர்க்கரை வைக்கிறது, அரிசி மாவு வைக்கிறது, மீனுக்கு வந்து பொறி போடுறது, குளத்தில் உள்ள கோவில் தீர்த்த குளத்தெல்லாம் இருக்கும், மீன்களுக்கு பொறி போடுறது, நாய்க்கு பால் அல்லது பிஸ்கட்டு சாப்பாடு கொடுக்கறது, பூனைக்கு பால் கொடுக்கறது, பசுமாட்டுக்கு பழங்கள் கொடுக்கறது அல்லது கீரைகள் கொடுக்கறது, இது போன்ற உணவு தந்தால் அல்லது 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு ஏதேனும் 5 வயசு அல்லது இன்னும் குறிப்பாக 3 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுத்தால், அல்லது கண் பார்வை இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சீங்கன்னா, கண் பார்வை இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வருமானம் வந்து பெருகிட்டே வரும். பணம் பெருகணும், எனக்கு ஐஸ்வர்யமாக இருக்கணும், லட்சுமி விலாசம் இருக்கணும், எனக்கு வந்து எப்பயுமே பாக்கெட்டில் பணம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நாம் வந்து அதை நம்மளை விட இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதேனும் நம்ம சம்பாத்தியத்தில் நிறையா இல்லை, ஒரு 1% 5%, இப்போ ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறோம், ஒரு 10 ரூபா செலவு பண்ணலாம் இல்லைங்களா அவங்களுக்காக, சரிங்களா. மாதம் ஒரு 10,000 சம்பாதிக்கிறோம், ஒரு 100 ரூபா, ஒரு 100 ரூபாய்க்கு சர்க்கரை வாங்கி எறும்புகளுக்கு போடலாம் இல்லையா. ஒரு 50 ரூபாய்க்கு வந்து பச்சை அரிசி மாவும், ஒரு 50 ரூபாய்க்கு நாட்டு சர்க்கரையும் வாங்கி கலந்து எறும்புகளுக்கு போடலாம் இல்லையா. ஒரு 10 ரூபாய்க்கு பால் வாங்கி கொடுக்கலாம்ல நாய்க்கு பூனைக்கு. அந்த மாதிரி உங்களால் இயன்றதை செய்யுங்க இல்லாதவர்களுக்கு. அதை செய்யும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக செல்வம் பெறவும். இதை தாண்டி உங்களுடைய வீட்டில் பீரோவில் அல்லது கல்லா டேபிளில், சரிங்களா, ட்ராவை சொல்லுவோம் இல்லையா, அந்த ட்ராவில் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 ஏலக்காய், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு நெல்லிக்காய், 6 ஏலக்காய், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு நெல்லிக்காய், கீழா நெல்லி செடியுடைய வேறு, கீழா நெல்லி செடியுடைய வேறு, கஸ்தூரி மஞ்சள் 3, கீழா நெல்லி செடியுடைய வேறு, கஸ்தூரி மஞ்சள் 3, இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்க வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் சுற்றி கம்பல்சரி சுற்றி இதை வந்து ஒரு வெள்ளை துணியில் சுற்றி இதை வெள்ளிக்கிழமை நாளில் அதிகாலையில் சாமி கும்பிட்டு உங்கள் ட்ராவலை வைங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாற்றுங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்துக்கலாம். கலந்து குளிச்சுட்டு அதை ஓடுற தண்ணியில் விட்டுறலாம். வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதை பீரோவில் வைக்கும்போது ஒரு ஈர்ப்பு உண்டாகும், சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகணும் அப்படிங்கும்போது ஏதேனும் ஒரு ஜவ்வாதோ புனுகோ உங்களுக்கு ஏதாவது குறை சொன்னால் என்ன கிடைக்குதோ வாசனையாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு பன்னீர், எதுவும் இல்லாட்டி 10 ரூபா தான் பன்னீர், 10 ரூபாய்க்கு ஒரு பன்னீர் வாங்கி அந்த வாசனை திரவியத்தை வந்து தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் தெளிக்கும் போது உங்களுக்கு அந்த தொழில் செய்கிற இடத்துல செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும், சரிங்களா? ஓகே, இப்போ சார்ட்டை படிக்கிறேன்.